பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம் இது. கடவுளின் வாக்கு நூறு வீதம் உண்மையாக நடந்தே தீரும். பூர நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் பதினோராவது இடத்தை பெறுவது பூர நட்சத்திரமாகும். உங்களின் தொழில், குணமைப்பு, பொருளாதாரம், திசை பலன்கள், அதிர்ஷ்டமான ராசிகள் போன்ற பலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்கள் நோய்களில் இருந்து சகலவற்றை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதில் பூர நட்சத்திரத்துக்கு இதுவெல்லாம் நடந்தே தீரும். பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவானார். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. பூர நட்சத்திரம் சிம்ம ராசியாக்குரியதாகும். இது உடல், முதுகெலும்பு, இதயம் போன்ற பாகங்களை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் மோவண்ணா, டானா, டீனா, டூனா. பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் என்னென்ன? மோவண்ணால வைக்கலாம் முதல் எழுத்து மோவனா இருக்கலாம். அடுத்து டானா, டூனா, டீனா. சரியா? தொடர் எழுத்துக்கள் மோனா, மவ்வண்ணா. மோனா, மவ்வண்ணா தொடர் எழுத்துக்கள் ஆகும். குண அமைப்பு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் என்பதால் கண், அவர்களுடைய கண் பார்ப்பவர்களை கவர்ந்திழுக்கும். பூர நட்சத்திரத்தின் பிறந்தவர்களின் கண் பார்ப்பவர்களை கவர்ந்திழுக்கும். கட்டழகி போன்ற கட்டழகியாக இருப்பார்கள். அதாவது உடல் கட்டு உடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் உடல் கட்டழகாக இருக்கும். அழகாக ஆடை அணிகலன்களை அணிவதிலும் மிடுக்கான நடை நடப்பதிலும் இவர்களுக்கு நிகர் இவர்களே தான். காம உணர்வு அதிகமாக இருப்பதால் மனம் அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். பகட்டான வாழ்க்கையை வாழவே விரும்புவார்கள். நல்ல அறிவும் அறிவு கூர்மையும் பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலும் அதிகம் இருக்கும். மற்றவர்களை அனுசரித்து சென்று இவர்களின் மனம் புண்படாதபடி நடந்து கொள்பவர்கள் என்றாலும் கோபம் வந்துவிட்டால் கட்டுப்படுத்த முடியாது. மற்றவர்களின் மனம் புண்படாதவாறு நடந்து கொள்பவர்கள். பின்னால் வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே அறியும் திறமை இருக்கும் இந்த பூர பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. பின்னால் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறியக்கூடியவர்கள். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். கற்பனை உலகில் சஞ்சரிப்பதுடன் தத்துவங்களையும் பேசுவார்கள். குடும்பம். காதலில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். இவர்களின் பேச்சாற்றல் மனைவி பிள்ளைகள் மட்டுமில்லாது உற்றார் உறவினர்களையும் வசப்படுத்தி வைத்து விடுவார்கள் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் வந்து காதல்லையும் சரி எதிலேயும் சரி இவர்கள் வெற்றி அடைவார்கள். ஏனெனில் இவர்களின் கண்கள் மற்றும் இவர்கள் ஒரு அழகானவர்கள் மற்றும் இவர்களின் நடையொரு அழகு. அதனால் இவர்களின் பேச்சாற்றலும் அழகு மிக்கதாக இருப்பதனால் இவர்கள் உறவினர்களையும் சரி தனது குடும்பத்தையும் சரி தனது வசப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள். பிறர் நலனுக்காக எதையும் தியாகம் செய்பவர்கள். பிறர் நலனுக்காக எதையும் தியானம் செய்பவர்கள். இளம் வயதில் நெருங்கியவர்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாவதில் மனதில் எப்பொழுதும் ஒரு சோகம் இலையோடிக்கொண்டே இருக்கும். இளம் வயதிலேயே தனக்கு பிடித்தவர்கள் நெருங்கியவரை இழப்பார்கள். ஒன்றில் இறப்பார், இவருக்கு நெருங்கியவர் நெருங்கிய ஒரு உறவு, அதாவது சகோதரமாக இருக்கலாம், அல்லது கணவன் அவருடைய கூட பிறந்த சகோதரம், இல்லாவிடில் அம்மா அப்பாவோ யாரோ ஒரு ஆள் நெருங்கிய இவருக்கு மனதுக்கு பிடித்த, இல்லாட்டி அம்மம்மாவோ இல்லாட்டி அப்பம்மாவோ யாரோ ஒரு உறவு நெருங்கிய உறவை இழப்பார். அதாவது இறப்பார், அல்லாவது பிரிந்து சென்று விடுவார். அப்படியான உறவு காணாமல் போய்விடுவார். அதனால் இவர்களின் மனதில் அந்த சோகம் இருந்து கொண்டே இருக்கும். பெற்ற பிள்ளைகளால் நலன் நற்பலன்களை அடைவார்கள். அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். முப்பது வயதுக்கு மேல் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டு வீடு வண்டி வாகனங்களை வாங்கி சேர்ப்பார்கள். இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பது வயது முப்பது வயதுக்கு பிறகுதான் அதிர்ஷ்டம் ராஜாதி ராஜயோகம் ஏற்படும். இவர்களுக்கு வீடு மனை வாசல் எல்லாம் வந்து சேரும் இந்த முப்பது வயதுக்கு பிறகு. இவர்களின் ஜாதகமும் இவர்களுக்கு வரப்போரின் ஜாதகமும் திறமையாக இருந்தால் இவர்கள் ஒரு லட்சாதிபதியாக மாறக்கூடியவர்கள் தான் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். சுக வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது. என்றாலும் ஆடம்பர செலவுகளை அதிகம் செய்வதால் சேமிப்பு இல்லாமல் அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய நிலையும் உண்டாகும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆகவே உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளவும். ஏனெனில் உங்களுக்கு நீங்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு அடிமையாவதால் சேமிப்பும் இல்லாமல் நீங்கள் அடிக்கடி கடன் வாங்கும் நிலையும் ஏற்படுகின்றது இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்தது உங்களின் தொழிலை பார்க்கலாம். தொழிலை பார்க்கறதுக்கு முன் நீங்கள் இதுவரைக்கும் சப்ரேட் பட்டனை Vasiragi Astrology யூடியூப் சேனலோட சப்ரேட் பட்டன் கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணாங்க. சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணிவிட்டு பகிர்ந்துட்டு பாருங்கள். ஏற்கனவே நான் உங்களுக்கு பல வீடியோக்கள் போட்டுக்கிறேன். அதுகளை நீங்கள் பார்க்கணும் வேண்டாம். நம் நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் ராசி மற்றும் வருடப்பலன்கள் மற்றும் ஜாதகங்களை கணிக்கும் முறையை கணித்து காட்டியிருக்கின்றேன். ஜாதகத்தை கணித்து காட்டியிருக்கின்றேன். வர்க்க சக்கரத்திலிருந்து சகலவற்றையும் நான் கணித்து காட்டிக்கிறேன். அதை ஆகவே ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடர்களாக இருந்தாலும் இப்போ கற்றுக்கொண்டிருக்கும் ஜோதிடர்களுக்கு நான் க வர்க்க சக்கரத்தை எப்படி அறிந்து கொள்வது என்பதை வடிவாக விளக்கி காட்டிக்கிறேன். அது மட்டுமில்லாமல் ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தத்துக்கு வெறும் ராசி நட்சத்திர பொருத்தம் மட்டும் காணாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்வது நன்று என்பதற்காக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை போல் சக உங்களின் நீச கிரகங்கள் பற்றியெல்லாம் நான் எங்கெங்கே இருந்தால் ஜாதகத்தில் என்ன மாதிரி என்று நான் எழுதி வடிவ விளங்கப்படுத்திக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வதும் தொடர்ந்து பார்க்கலாம். தொழில். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓயாது உழைப்பதில் ஆர்வமிக்கவர்கள். குறுக்கு வழியில் பணம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நடிப்புத்துறையில் அதிக ஆர்வம் உண்டு. அரசு உத்தியோகமாக சொந்த தொழிலாகவோ எதிலும் சம்பாதிக்கும் யோகம் அதிகம் இருக்கும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. எல்லாவற்றில் இவர்களுக்கு வரும் கணவனால் வருமானம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். சுற்றுலாத்துறை, பொதுமக்கள் தொடர்புத்துறை, வர்த்தகத்துறை போன்றவற்றில் பணிபுரியும் ஆற்றல் உடையவர்கள். சிலர் புத்தக வியாபாரிகளாகவும் பெண்கள் உபயோகப்படுத்தும் கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களாகவும் வாகன திரவியங்களை விற்பவராகவோ இவர் இருப்பார்கள். சூதாட்டத்திலும் எதிர்பாராத வகையில் பணவரவுகள் உண்டாகும். கலை, இசை, அரசியல், ஆன்மீகம், உடல் வட ஆடல் போன்ற துறைகளிலும் ஜொலிப்பார்கள். இது எல்லாம் முப்பது முப்பது வயசுக்கு பிறகுதான் இவர்களுக்கு தொழில் கிடைக்கும். அடுத்தது நோய். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறுவயதில் ஏற்பட்ட நோய்களால் பின்விளைவுகள் மத்திம வயதில் சந்திப்பார்கள். சிறு வயதில் ஏற்பட்ட நோயினால் மத்திம வயதில் இந்த பின் விளைவை சந்திப்பார்கள். ஆகவே சிறு வயதிலேயே இவர்களுக்குரிய நோய் வந்தால் அதை முழுமையாக குணப்படுத்தி அதை பாதுகாப்பது, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிற்றின்ப பிரியர்கள் என்பதால் பால்வினை நோய்களும் தாக்கும், சர்க்கரை வியாதிகளும் அவதிப்படுவார்கள். மின்சாரம் தாக்கும் மனநிலையில் பாதிப்புகளும் உண்டாகும். விளங்குதா? அதாவது மின்சாரம் மின்சாரம் இருக்குதானே, அந்த மின்சாரம் வயர்கள் அதுகள் இரு எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமான வயர்கள் இருக்கிற கனெக்ஷன் இருக்கிற இடங்களில் போய் கைகளை வச்சிடாமல் உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கொள்ளவும். அடுத்தது இவர்கள் மனநிலை பாதிப்புக்கும் உள்ளாகக்கூடியவர்கள். அடுத்தது இவர்களின் மத்திம வயதிற்கு இதுதான் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகவே இவர்களின் ஜாதகமும் நன்றாக இருக்க வேண்டும். திசை பலன்களை பார்க்கலாம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல் திசை சுக்கிர திசை ஆகும். சுக்கிர திசை வரும். இதன் மொத்த வருட காலங்கள் இருபது என்றாலும் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிட்டு மீதமுள்ள சுக்கிர திசை காலங்களை பற்றி அறியலாம். இளம் வயதில் சுக்கிர திசை வருவதால் சுக்கிரன் பலம் பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமைந்திருந்தால் சுக்கிர திசை காலங்களில் குடும்பத்தில் சுபிட்சம், ஆடை அணிகலன்களின் சேர்க்கை, உற்றார் உறவினர்களின் ஆதரவு, கல்வியில் முன்னேற்றம் போன்ற நற்பலன்களை அடைய முடியும். சுக்கிரன் பலவீனம் ஆக இருந்தால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, சுக்கிரன் உச்சமடைந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நற்பலன்களை நீங்கள் அடையலாம். சுக்கிரன் பலம் இழந்திருந்தால், நீசமடைந்திருந்தால் இளமை காலம் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் உண்டாகும். அதாவது பிறந்ததிலிருந்து இந்த சுக்கிர திசை முடியும் வரை. இரண்டாவதாக வரும் சூரிய திசையின் மொத்த காலங்கள் ஆறு வருடங்கள் ஆகும். இத்திசை காலங்களில் சிறு சிறு உசான சம்பந்தமான பாதிப்புகள், நெருங்கியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். வயிற்று எரிச்சல், வயிற்று நோ போன்றன ஏற்படும். சூரியன் பலம் பெற்றிருந்தால் கல்வியில் ஏற்றம் எடுக்கும், முயற்சிகளில் வெற்றி உண்டாகும், தொழில் நிலை கிடைக்கும், தொழில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மூன்றாவதாக வரக்கூடிய சந்திர திசையின் காலங்கள் பத்து வருடங்கள் ஆகும். இத்திசை காலங்களில் தேவையற்ற மனக்குழப்பங்களும் முன்னேற்ற தடையும் தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகளும் ஏற்படும். சந்திர திசை காலத்தில் பூர நட்சத்திரத்தின் தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். நான்காவதாக வரும் ராகு திசையில் காலங்கள் பதினெட்டு வருடங்கள் ஆகும். இத்திசை காலங்களின் மு முற்பகுதியானது முற்பகுதியானது யோகத்தை கொடுத்தாலும் பிற்பகுதியில் கண்டங்களை உண்டாக்கி உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் ஆகும். அதாவது பூர நட்சத்திரத்துக்கு ராகு திசை முற்பகுதியில் வந்து ஒன்பது வருடங்கள் நற்பலனை கொடுத்தாலும் பிற்பகுதி வந்து உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். விருட்சம். பூர நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பா பலாமரம் ஆகும். பலாமரம் வந்து இந்த மரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெறலாம். பலாமரத்தை சுற்றி வந்து கும்பிடுவது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. மார்ச் மாதம் இரவு சுமார் பதினோரு மணியளவில் உச்சி வானத்தில் பார்க்க முடியும் இந்த நட்சத்திரத்தை, பூர நட்சத்திரத்தை மார்ச் மாதம் இரவு பதினோரு மணியளவில் பார்க்கலாம். செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்: பூர நட்சத்திர நாளில் ந நவக்கிரக சாந்தி செய்வது, நோயாளிகளுக்கு மருந்து கொடுப்பது, நவக்கிரக சாந்தி செய்யணும் என்ற பூர நட்சத்திர நாள் செய்கிறது நல்லது. அடுத்தது நோயாளிகளுக்கு, யாரும் நோயாளிகளுக்கு மருந்து வாங்க காசு இல்லைன்னா மருந்து வாங்கி கொடுக்கலாம். குளிப்பது, சித்திரம் வரைவது, வழக்குகளை வாதிடுவது போன்றவற்றை செய்யலாம். ஸ்தலங்கள், அதாவது அம்மனும் சிவனும், சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம், இல்லாட்டி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். நாயகியாகளாக இருக்கும் அம்மன் சிவன் இருக்கின்ற கோயில்களுக்கு கூடுதலாக சென்று சிவன், அதாவது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல. கூற வேண்டிய மந்திரம், ஏ கூற வேண்டிய மந்திரத்தை நான் இதில் எழுதியிருக்கிறேன், மற்ற இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து மந்திரத்தை கூறி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை கூறி வருவதால் உங்களுக்கு பல பிரச்சனைகள், உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் சகல பிரச்சனைகளும் நீங்கும். பூர நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, பூசம், பூரம், அனுசம். பூர நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, பூசம், பூரம், அனுசம். அடுத்தது பூராடம், உத்திரட்டாதி. உத்திரட்டாதி போன்ற பரணி, பூசம், பூரம், அனுசம், பூரம், பூராடம், உத்திரட்டாதி போன்ற ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது.